ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வயிற்றில் இருக்கிற இவ்வளோ பெரிய தொப்பையை நான் எப்படி குறைச்சேன் அப்படின்னு தான் வந்து ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உடம்பை குறைக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்தது. என்னோடய தொப்பை இப்படி தான் இருந்தது. நான் எந்த ஒரு எக்ஸசைஸுமே பண்ணாமல் நான் வந்து நல்லா சாப்பிட்டு இப்படி ஆயிட்டேன். ஸோ எனக்கே வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சுன்னே சொல்லணும். ஏன்னா இவ்வளோ பெரிய தொப்பையை வச்சுக்கிட்டு நம்ம வந்து மேனேஜ் பண்ணுறது, வீட்டு வேலை அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னோடய ஆரம்ப வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 72.1 இருந்தது. இப்போ ஒரு மாதத்துக்கு அப்புறம் 67.9 வந்திருக்கேன். இந்த ஒரு மாதத்தில் நான் என்னென்ன ஃபாலோ பண்ணி எப்படி இவ்வளோ பெரிய தொப்பையிலேருந்து நான் இப்படி மாறினேன் அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் அப்படின்னு நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு 3 நாளைக்கு வந்து ஃபுட் டயட் வந்து எடுப்பேன், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவேன். ஆனால் 4வது நாள் பார்த்தீங்கன்னா திரும்ப பழைய மாதிரி அப்படியே என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்றது, சோறு குண்டா குண்டாவாக சாப்பிட்றது, ஸ்நாக்ஸு சாப்பிட்றது, ஸ்வீட்டு சாப்பிட்றது, ஒயிட் சுகர் அந்த மாதிரி அப்படியே விட்டுருவேன். ஆனால் ஒரு கட்டத்தில் எனக்கே என் உடம்பு வந்து சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, வினிதா நீ இதுக்கு மேலே வந்து குறைக்கலைன்னா உனக்கு உடம்புல ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வர ஆரம்பிச்சிரும் அப்படின்னு. ஏன்னா நமக்கு ஏதாவது உடம்புல ஒன்று வருதுன்னு வைங்களேன், நம்ம உடம்பே வந்து ஒவ்வொன்றா நமக்கு சிம்டம்ஸ் காமிக்கும். அந்த மாதிரி என் உடம்புல வந்து காமிக்க ஆரம்பிச்சிச்சு. என்னால் குனிஞ்சு கூட நிமிர முடியலை. எனக்கு என்கிட்ட இருந்த ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து ரொம்ப டைட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுத்தேன், நம்ம வந்து இந்த வருஷம் கண்டிப்பாக வெயிட் லாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா எக்ஸசைஸ். இதை தான் நான் ரெகுலராக பண்ணேன். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ரன்னிங் போனேன். ஒரு 20 நிமிஷம் ரெகுலராக ரன்னிங் போனேன். தோப்பு கரணம், அதுக்கப்புறமா வந்துட்டு குனிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கையை வச்சு ரெண்டு காலையும் தொடுறது, இந்த மாதிரி ரெகுலராக பண்ணும்போது எனக்கு வந்து நல்லா தொப்பை வந்து குறைஞ்சது.
ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மொதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள் வந்து ஒரு 10 கூட என்னால் செய்ய முடியலை. ஒரு தோப்பு காரணமாக இருக்கட்டும், இந்த எக்ஸசைஸாக இருக்கட்டும், ஒரு 10 கூட என்னால் வந்து செய்ய முடியலை. அதுக்கு மேலே தாண்ட முடியலை. ரொம்ப டயர்டாயிட்டேன். இருந்தாலும் நம்ம குறைச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு வெறி வந்து எனக்குள்ளே வந்துருச்சுன்னே சொல்லலாம். ஸோ அந்த வெறி தான் என்னை வந்து இந்த ஒரு மாதத்துக்கு அப்புறம் இவ்வளோ ஒரு சேஞ்சஸ்ஸு, இவ்வளோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொண்டு வந்துச்சுன்னு நான் வந்து நினைக்கிறேன். கண்டிப்பாக கல்யாணத்துக்கு அப்புறம் பெண்கள் வந்து ரொம்ப குண்டாயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பிறந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிசேரியனாக இருக்கும், ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருப்பாங்க. எனக்குமே சிசேரியன் தான், ஃபேமிலி பிளானிங்னு நான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வயிறு பகுதி வந்து ரொம்ப அப்படியே பெருசாகிட்டே போயிட்டே இருக்கும். ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். அதை எப்படிடா நம்ம குறைக்கிறது, அதை நினச்சே சில நாட்கள் எனக்கு தூக்கமே வராது. இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம உடம்பு நிறைய பெயின் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வீட்டு வேலையெல்லாம் இருக்கும், பசங்களை பார்க்கணும், எப்படி இதுக்கெல்லாம் டைம் ஒதுக்கி நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்றத ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கும். கண்டிப்பாக என்னோடய வீடியோ உங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். நம்ம சாப்பிடாம கிடந்து மட்டும் வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கக்கூடாது. ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி குறைச்சாதான் நம்ம உடம்புக்கும் நல்லதுங்க. டெய்லி நான் அந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நான் வந்து டயட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஃபுட்டு வந்து நம்ம எந்த அளவுக்கு கம்மியாக எடுத்துக்கிறோமோ, அதுவும் ஹெல்த்தியாக எடுத்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் குறையும். நான் கண்ட மணிக்கு சாப்பிட்டுக்குருவேன், ஆனால் அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுறேன்னா கண்டிப்பாக நமக்கு குறையவே குறையாது. ஸோ நம்ம வந்து நம்மளோட உடம்புக்கு வந்து தேவையான சத்துக்கள் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து உணவு வந்து எடுத்துக்கிறணும். நான் வந்து காலையில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஜூஸ் எடுத்துக்குவேன். வெள்ளை பூசணிக்காய் ஜூஸு, சொரக்காய் ஜூஸு, இல்லைனா கொள்ளு சூப்பு, இல்லைனா ஏபிசி ஜூஸு, அந்த மாதிரி. சில பேர் ஏபிசி ஜூஸ் எப்படி போடுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. A for apple, B for beetroot, C for carrot தாங்க. இது மூணையும் வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி அப்படியே குடிக்க வேண்டியதான். ஃபில்டர் பண்ணாமையும் குடிக்கலாம். எனக்கு வந்து ஃபில்டர் பண்ணாமல் குடித்தா அது கொஞ்சம் வாமிட் வர மாதிரி இருக்கும், அதில் உள்ள அந்த சக்கை மாதிரி இருக்குமா. ஸோ நான் ஃபில்ட்ரு பண்ணி தான் குடிப்பேன். சில பேர் ஃபில்ட்ரு பண்ணாமல் குடிங்க, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்கிறீங்க. இதுதான் வந்து ஏபிசி ஜூஸு. அது மட்டும் இல்லாமல் ஃபுட்டு வந்து நம்ம டைமுக்கு வந்து எடுத்துக்கணும். காலையில் 9 மணிக்குள்ளெல்லாம் சாப்பிட்ருங்க, மதியம் வந்து 2 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க, நைட்டு வந்து 7 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. அதாவது 8:30, மதியம் 1:30, ஈவினிங் 6:30, இது வந்து டைமு. இதை ஃபாலோ பண்ண முடியாதவங்க 9 மணிக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட்டு, 2 மணிக்குள்ளே லஞ்சு, நைட்டு 7 மணிக்குள்ளே டின்னர், இதையும் ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் தண்ணி வந்து நிறையா குடிக்கணுங்க. ஒரு 3 லிட்டராவது குறைஞ்சபட்சம் நம்ம வந்து குடிச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் காய்கறிகள், ஃப்ரூட்ஸு இது வந்து நல்லா சாப்பிட்ணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மில்க் ப்ராடக்ட்லாம் இருக்குது பார்த்திங்களா, பட்டரு, கீ, மில்க்கு, Palkova, white sugar, rice, white rice இந்த மாதிரியான பொருட்களை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். இதையெல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் டயட்டில் இருந்து எக்ஸசைஸ் பண்ணணுன்னா கண்டிப்பாக நமக்கு குறையாது. அது மட்டும் இல்லாமல் ஆயில் ஃபுட்டு அதை ரொம்ப வந்து அவாய்ட் பண்ணிடணும். அப்புறம் ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது, ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கள். ஓவனில் வச்சு குக் பண்ணுங்கள், ஆவியில் வச்சு வேக வைங்க. சிக்கனை வந்து இந்த 65 சாப்பிட்றது அதெல்லாமே பார்த்திங்கன்னா வந்து ஒரு பீஸ் 2 பீஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் ரெகுலராக அந்த மாதிரி ஆயில் ஃபுட்டு சாப்பிடும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து ஃபேட் வந்து குறையாது. எந்த அளவுக்கு நம்ம ஃபுட் டயட் வந்து இருக்கோமோ அந்தளவுக்கு நமக்கு குறையும். காய்கறிகள், கீரை வகைகள், பழங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஜூஸு, ஃப்ரெஷ் ஜூஸு, சுகர் போடாமல் without sugar, black coffee, black காஃபிலேயுமே no brown sugar, brown sugar கூட யூஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப கிரேவிங்ஸாக இருந்துச்சுன்னா ஒரு அரை ஸ்பூன் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கோங்க. ப்ரௌன் சுகர் சேர்த்தாலுமே உங்களுக்கு வந்து குறையாது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நட்ஸ் எடுத்துக்கலாம், பாதாம், முந்திரி, பிஸ்தா. நட்ஸ் வந்து வாங்க முடியாதவங்க கொண்டக்கடலை, வேர்க்கடலை, இந்த மாதிரியான பயிறு வகைகள் இருக்குது பார்த்திங்களா, பச்சை பயிறு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா கீரை போட்டு அதில் வந்து 2 முட்டை போட்டு ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி தான் நான் பண்ணுறேன். எந்த ஒரு ஆயிலுமே சேர்க்கல. சும்மா கீரையை கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி அலசிட்டு அதை ஒரு பேனில் போட்டு அதை கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் 2 முட்டையை வந்து பீட் பண்ணி அதில் வந்து சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு பொடி, அவ்வளோதான். காரத்துக்கு வேணும்னா கொஞ்சம் காஞ்ச மிளகாய் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாய் பொடி நான் வந்து காரத்துக்கு பெப்பர் போட்டிருக்கறதுனால நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து சேர்க்கலை. இது கீரையை ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது, பாதி வரைக்கும் குக் பண்ணாலே போதும். இப்போ வந்து உங்களுக்கு ஹெல்த்தியாக வந்து ஒரு ஆர்கானிக் கீரை ஊர்களில் கிராமங்கள்லாம் கிடைக்குதுன்னு வைங்க, எந்த மருந்துமே தெளிக்காமல் ஆர்கானிக்காக ஒரு கீரை கிடைக்குதுன்னா அதை நீங்கள் ஸ்மூதி பண்ணி மாதிரி கூட பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். நல்லா மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணி அரைச்சிட்டு அதை அப்படியே ஒரு கிளாஸில் அப்படியே குடிச்சிக்கலாம். இன்னுமே வந்து நமக்கு நல்லா வெயிட் லாஸ் ஆகும். இது வந்து நான் இங்கே ப்ரூனையில் கடையில் வாங்கினது. ஸோ இது எந்தளவுக்கு ஆர்கானிக்காக இருக்கும்னு தெரியல, அதனால நான் குக் பண்ணி சாப்பிட்றேன். இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு. ஒரு ஜூஸு ஏதாச்சும் ஒன்று இந்த மாதிரி கீரை எடுத்துக்கிருவேன், இல்லைனா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிருவேன், இல்லைனா ஏதாவது வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிருவேன், இல்லைனா ராகி தோசை, அதுக்கப்புறம் கம்பு தோசை, இந்த மாதிரி மில்லட் வகைகளும் எடுத்துக்கிறணும். முக்கியமாக ரைஸுக்கு பதிலாக ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக குறையும். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி தாங்க நான் ஒரு மாசத்துல 72 கிலோவில் இருந்து இப்போ 67 கிலோ வந்திருக்கேன். இந்த மாதிரி அரை மணி நேரம் எக்ஸசைஸு, ஃபுட் டயட் நீங்கள் இருந்தாலே கண்டிப்பாக நமக்கு மாசத்துல 5 கிலோ வரை குறைக்கலாம். என்ன மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி உங்கள் உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க.